அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் மனிதனாக முஸ்லீமாக இருந்தோம். குறிப்பாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருள் நிறைந்த உம்மத்தினராக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிந்திருக்கின்றான். Don't compared anything என்ற ஒரு விஷயத்தை சொல்வதற்காக இங்கே வந்திருக்கிறேன். எதையுமே நம்ம வந்து இணையாக்க முடியாது. எதுவுமே கம்பேர் ஒரு ஒன்று போல இன்னொன்று இல்லை. இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா படைச்சதை ஒன்று போல இன்னொன்று இல்லை. இப்போ வந்து ஒரு படைப்பு ஒரு படைப்பு எடுத்தோம்னா வாழைப்பழம் எடுக்கிறோம். அது பல வகையான வாழைப்பழங்கள், பூவம்பழம், ரஸ்தாளி பழம், பச்சை நாடா, க கற்பூரவள்ளி, செவ்வாழை, மலை வாழைப்பழம், மொந்தம்பழம், இப்படி பல வகையான பழக்க பழங்களுடைய அமைப்பும் மாறுது, பழங்களுடைய டேஸ்ட்டும் மாறுது, பழங்களுடைய விலையும் மாறுது. இதே போல் ஒவ்வொரு காய்கறிகளையும் எடுத்தாலும் அதே போல தான். உலோகங்கள் எடுங்க, வெண்கலத்துடைய மதிப்பு குறைவு, அதை விட ஜாஸ்தியாக வெள்ளியுடைய மதிப்பு, அதை விட ஜாஸ்தியாக தங்கத்துடைய மதிப்பு. இப்படி எதையுமே வந்து நம்ம கம்பேர் பண்ண முடியாது. இப்போ அல்லாஹ்வுக்கு மட்டும் எப்படி கம்பேரிஷன் இருக்கு? படைப்புகளுக்கு மத்தியிலேயே கம்பேரிஷன் கிடையாது. அப்போ அல்லாஹ் படைப்பு கர்த்தா, படைப்பை படைப்புகளை படைத்தவன். அல்லாஹ் தாலா சொல்கிறான், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், குல் ஹல் மின் ஷுரகாஇக்கும் மை யப்தஉல் ஹல்க சும்ம யுஈதுஹு குலில்லாஹு யப்தஉ ஹல் யப்தஉல் ஹல்க சும்ம யுஈதுஹு ஃபன்னா துஃபகூன். உங்களால் இணையாக்கப்பட்டவர்களில் முதன் முதலில் சிருஷ்டிகளை படைப்பவனும் பிறகு அவைகளை திரும்ப படைப்பவனும் இருக்கின்றீர்களா?
இணையாக்குறாங்களா அல்லாஹ்வுக்கு? அவங்க சில படைப்புகளை படைச்சு அவங்க திருப்பி அதை அழிச்சு திருப்பி கொண்டு வர முடியுமா என்று நபியை நீ கேட்பீராக. அல்லாஹ் தான் முதன் முதலில் சிருஷ்டிகளை படைக்கிறான், பிறகு அவைகளை மீண்டும் படைக்கிறான். நீங்கள் எங்கே திருப்பப்படுகிறீர்கள் என்று கூறுவீராக. அல்லாஹ் படைச்சதை இருக்க வைக்கிறான், அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து அதை அழிக்கிறான். அழித்ததுக்கு பிறகு மீண்டும் மறுமையில் கேள்வி கணக்குக்காக, மறுமையின் வாழ்க்கைக்காக திரும்பவும் எழுப்புகிறான். இப்பேற்பட்ட அல்லாஹ்வுக்கு நீங்கள் எப்படி இணை வைக்கிறீங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல கேட்குறான். இப்போ அல்லாஹ்வுக்கு இணையாக எதுவுமே இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஹத்தா கே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதனாக பிறந்தார்கள். அறுபத்தி மூன்று வருடங்கள் வாழ்ந்தார்கள். பிறகு இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள். ஆலமே அமர் இந்த உலகத்தை விட்டு, இந்த ஷஹாதத்து உலகத்தை விட்டு ஆலமே அம்ரா அமருக்கு போயிட்டார்கள். ஆன்ம உலகத்துக்கு சென்று விட்டார்கள். மீண்டும் அவர்கள் உருவாக்கப்படுவார்கள் மறுமை வாழ்க்கைக்காக. அந்த மறுமை வாழ்க்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்க, நமக்கு ஷஃபாஅத்லாம் செய்வாங்க. அந்த காட்சியெல்லாம் இருக்கத்தான் போகுது. அப்போ அல்லாஹ்வும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஒன்றாக முடியுமா? சில நபர்கள் முந்த முந்தைய நபிமார்களை கடவுளாக்கினார்கள். அந்த அந்த வரலாறுகள்லாம் இருக்கத்தான் செய்கின்றது. அப்போ இணை வைக்க முடியாது. ஏன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள், இறந்தார்கள். ஆனால் அல்லாஹ்வுக்கு பிறப்பு இருக்குதா? அல்லாஹ்வுக்கு இறப்பு இருக்குதா? லா யமூத், அல்லாஹ்வுக்கு இறப்பே கிடையாது. எல்லா வானம் பூமி அதுக்கு இடைப்பட்ட எல்லா வஸ்துகளுமே, கோடான கோடி வஸ்துகளும் அல்லாஹ் படைத்தான். அல்லாஹ் யாரை படைத்தது? ஒரு சின்ன பிள்ளை என்கிட்ட கேள்வி கேட்டுச்சு, ஆனால் இவ்வளோ படைப்புகளையும் அல்லாஹ் படைச்சான், அப்போ அல்லாஹ் யார் படைச்சது அப்படின்னு கேள்விக்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டோம். எப்படி எடுத்துக்கிட்டோம்? சரி, இப்போ இப்போ இந்த வானம் பூமி படைச்சதுக்கு ஆதாரங்கள் இருக்குது, குர்ஆன் இருக்குது. இரண்டு கடல்களும் சந்திக்கின்றது, ஆனால் அதுக்கு இடையில் திரை இருக்கின்றது. இந்த தண்ணீர் அந்த தண்ணீரோட கலக்காது, அந்த தண்ணீர் இந்த தண்ணீரோட கலக்காது என்று அல்லாஹ் தனது திருமறையில் கூறியிருக்கின்றான். இது சான்றாக இருக்குது. இது அல்லாஹ் தான் படைத்தான் என்பதற்கு சான்று இருக்கிறது. வானம் தூண் இல்லாத வானத்தை படைத்தான் அல்லாஹ். மக்கள் வாழ்வதற்காக ஏற்றது மாதிரி இந்த பூமியை படைத்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதற்கு ஏற்றது போல குர்ஆனில் ஆதாரங்கள் இருக்குது. இப்போ அல்லாஹ் ஒருத்தன் படைச்சான்னு ஒருத்தன் சொல்லுவோமே, இதுக்கு மேலே ஒருத்தன் அல்லாஹ் ஒருத்தனை ஒருத்தன் படைச்சான்னா அதுக்கு மேலே அல்லாஹ்வை படைச்சதுக்கு ஒருத்தன் இருக்கானே, அப்போ அது யாரு? சரி, அப்புறம் அவனை படை அல்லாவையே ஒருத்தன் படைக்கிறான்னா அவனை படைச்சது யாரு அப்படின்னு ஒரு கேள்வி மேலே மேலே போய்கிட்டே இருக்கு. இப்போ அல்லாவை படைச்ச ஒருத்தவனே அல்லாஹ் ஒருத்தன் இன்னொருத்தன் படைச்சானா அப்போ இன்னொருத்தன் யாரை படைச்சா, அவனை யார் படைச்சா, இது கேள்வி போய்கிட்டே இருக்கு. ஆனால் அதுக்குன்னா ஆதாரங்கள் கிடையாது.
இந்த பிரபஞ்சத்தை படைத்தது அல்லாஹ் தான் என்பதற்கு ஆதாரம் இருக்குது. ஒரே ஒரு இறைவன் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு. எந்த வாசல்ல போய் நின்றாலும் யார் தான் கொடுக்கணும்? அல்லாஹ் தான் கொடுக்கணும். ஒரே ஒரு இலா தான், ஒரே ஒரு ராசிக்கு தான், ஒரே ஒரு மாலிக்கு தான். எந்த வாசலில் நின்று எந்த பெயரை சொல்லி கூப்பிட்டாலும் அங்கே தருவக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான் தரக்கூடியவனாக இருக்கிறான். அது எந்த வகையான மக்களாக இருந்தாலும், எந்த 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 மதத்தை சார்ந்த மக்களாக இருந்தாலும், எந்த வாசலில் நின்றாலும், எந்த பெயரை அழைத்து கூப்பிட்டாலும் இறுதியில் கடைசியில் அல்லாஹு தான் அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். இப்படி பல வகையான விஷயத்தில் அல்லாஹ் ஒருவன் தான் இருக்கும் பொழுது அதற்கு இணையாக யார் இருக்க முடியும்? அதே போலதான் முஹம்மது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்று யாரும் இல்லை. அல்லாஹ்வை போன்று யாரும் இல்லாத போ இருக்கிற நிலையில் அடுத்த விதமாக முஹம்மது ரசூலுல்லாஹை போன்று யாரும் இல்லை. நபிமார்கள் வந்தார்கள், ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் என்று சொல்கிறார்கள். குர்ஆனில் இருபத்தஞ்சு நபிமார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதனுடைய நபிமார்களுடைய இருபத்தஞ்சு நபிமார்களுடைய பெயர்கள் சொல்லப்படுகிறது. அப்போ அந்த நபிமார்கள்லாம் ஒன் ஒரே போன்றவர்களா, ஒன்றானவர்களா? இல்லை. இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு நபிமார்களில் அல்லாஹ் தாலா இருபத்தஞ்சி நபிமார்களை முர்சல்களாக குர்ஆனில் சொல்லியிருக்கின்றான். அந்த இருபத்தி ஐந்தில் ஊலுல் அஸ்ம்கள் ஐந்து நபர்கள் சொல்லப்படுகிறது. அந்த ஊலுல் அஸ்ம்கள் சிறந்தவர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ கம்பேர் பண்ண முடியுமா? அவ்வளோ சாதாரண ஆள் தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? நபிமார்களுக்கு மத்தியிலேயே இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கிறது. நபிமார்கள் இருக்காங்க, நபிமார்களை விட ஜாஸ்தியாக ரசூல்மார்கள் இருக்காங்க, ரசூல்மார்களையும் ஜாஸ்தியாக உலுல் அசும்கள் இருக்காங்க, உலுல் அசும்களையும் சிறந்தவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாக இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி கம்பேர் பண்ண முடியும்? அல்லாஹ்வுக்கு எப்படி கம்பேரிசன் கிடையாதோ, அதுக்கு இணையாக யாரும் இல்லையோ, அதுபோல் முகமது ரசூலுல்லாஹுக்கும் இணையாக யாரும் இல்லை. அவர்களை போன்று யாரும் இந்த உலகத்தில் இல்லை. அடுத்து வாங்க சஹாபாக்கள் வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு கம்பேரிசன் கிடையாதே. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவருடைய தரஜாவை, அவங்களுடைய ஈமான ஒரு தட்டில் வைத்து மற்ற எல்லா மக்களுடைய ஈமானையும் ஒரு தட்டில் வைத்தாலும் முகம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஈமான் தான் கணக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. அப்போ அவங்களுடைய தரஜா உயருதுல, எப்படி அவங்களுடைய ஈமான் இப்படி இவ்வளோ உயரத்துக்கு வந்தது? ஒரு பையனை உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, நீங்கள் தௌர் குகையில் தௌர் குகையில் வந்து ரசூல்லாவோட இருக்கும் பொழுது அந்த காட்சி இருக்குதே, நீங்கள் பாம்பு குத்து வாங்கினீங்களே, அந்த ஒரு அமலை மட்டும் எனக்கு தாங்க, என்னுடைய வாழ்நாளில் செஞ்ச அனைத்து அமலும் உங்களுக்கு தந்துடுறேன் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கும் பொழுது உமர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அந்த ஒன்று தானே உங்களையும் என்னையே ஓ ஈமான உயர்வாக காட்டுது, அதை போய் கேட்குறீங்களே உமரே அப்படின்னு கேட்குறாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. பல சம்பவங்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தன் வாழ்நாள் முழுக்க ரசூலுல்லாஹ் மீது அர்ப்பணித்து வாழ்ந்தார். அந்த ஹிஜ்ரத் பயணத்தில் கூட மூணு நாட்களுக்கு முன்னாடியே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு பயணம் வரப்போது என்னை கொலை மிரட்டல் எனக்கு இருக்குது, அதனால் நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது, எப்போ வேணாலும் உன் கதவை தட்டுவேன், நீ ரெடியாக இருந்துக்க அப்படின்னு உன் முகமது இஸ்லாசன் சொல்ல இஸ்லாசன் சொல்லிட்டாங்க. அதே போல் மூணு நாட்கள் கழிக்கப்படுது, வர்றாங்க ரசூல்லா வந்து கதவை தட்டுறாங்க, அபூபக்கரேன்னு கதவை தட்டுறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ரெடியாக நிற்கிறாங்க பேக்கும் கையுமா. நான் வர்றது உங்களுக்கு தெரியுமா அப்படி கேட்கும்போது, யார் ரசூல்லா நீங்கள் மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னீங்களே, சொன்னதுலேருந்து நான் இது நாள் வரைக்கும் இப்படியே தான் வாசலில் ரெடியாக நிற்கிறேன், தூங்கவே இல்லை நான், நீங்கள் எப்போ வரீங்க என்னை எப்போ கூட்டிகிட்டு போவீங்கன்னு ரெடியாக நிற்கிறேன். எப்படி அர்ப்பணிச்சாங்க பற்றிலாம் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ரசூல்லாவுடைய காதலுக்காக அர்ப்பணித்தார்கள். சஹாபாக்கள் யாரும் ஒரு சேம் கிடையாதுங்க, அதில் வித்தியாசம் இருக்குங்க. முஹாஜிரீன்கள் வேறு, அன்சாரிகள் வேறு, பத்ரீன்களுடைய உயர்வு வேறு, உகதீன்கள் உயர்வு வேறு. ஆனால் எல்லாரும் மனிதர்கள் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, அரபிகளும் அஜமிகளும் நீங்கள் வேற்றுமை பார்க்காதீர்கள், எல்லாம் ஒரு மனிதர்கள் தான். ஆனால் அல்லாஹ் தனது குருமறை திருமறை சொல்லியிருக்கின்றான், நீங்கள் எல்லோரும் மனித படைப்புகள் தான், உங்களுக்கு எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. ஆனால் கல்வியிலும் ஞானத்திலும் உங்களுக்கு படித்தரங்கள் இருக்கிறது. படித்தரங்களை நம்ம மதிக்கணுங்க. ஒரு ஆலிம் வராங்களா, ஆலிமுக்கு உள்ள மரியாதை கொடுக்கணும். ஒரு டாக்டர் வராங்களா, டாக்டருக்குள்ள மரியாதை கொடுக்கணும். ஒரு இன்ஜினியர் வராங்களா, இன்ஜினியருக்குள்ள மரியாதை கொடுக்கணுங்க. மனிதர் மனிதர் தான், எல்லாரும் சரிசமமாக தான் இருக்கணும். சாப்பிட்ற விஷயத்துல, தூங்குற விஷயத்துல, ஒரு இடத்துல ப பழகுற விஷயத்துல எல்லாத்துலையும் சமமாக தான் இருக்கணும். ஆனால் ஒரு இடத்துல ஒரு மேடைன்னு வரும்போது, ஒரு ஒரு க ஒரு இடத்துல ஒரு சபைன்னு வரும்போது அவங்கள மதிக்கணும். எல்லாரும் ஒன்று போல ஆக்கிடக்கூடாது. நாளைக்கு மறுமையில அந்த காட்சிகள் இருக்க போதான் இருக்க தான் போகுது. சஃபா நாளைக்கு நான் மறுமையில மகிழ்ச்சியில் எல்லாரும் ஒன்றா இருக்கும் பொழுது, எல்லா மக்களும் ஒன்று கூடி வைக்க வைத்திரு வைத்திருக்கும் பொழுது, ஏழு சூரியங்களை ஒன்றாக நிப்பாட்டி கொடுமையான அந்த மகிஷர் மைதானத்துல பரிதவிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில எல்லா நபிமார்களையும் தேடி ஓடுவாங்க மக்கள்லாம். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போகும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இங்கேயே வர்றிய, நானே என்னுடைய நிலைமை என்னன்னு தெரியல, அங்கே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் போங்க அப்படின்னு ஒவ்வொரு நபிமார்ட்டையும் கையை காமிப்பாங்க. அல்லாஹ்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லலை யாரு, ஒவ்வொரு நபிமார்களையும் கையை காமிச்சு அங்கே போங்க அங்கே போங்கன்னு சொல்றாங்க. இங்கேயே வர்றிய, அங்கே போங்க அங்கே போங்க, நானே என்னுடைய நிலைமை என்னன்னு தெரியலன்னு சொல்லி ஒவ்வொரு நபிமாரும் தட்டி கழிச்சு கடைசியாக இறுதியாக ஈசா நபிகிட்டே வரும்போது, நான் இல்லை அதுக்கு ஆள், அங்கே போங்க, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போங்க அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்லியிருக்கணுமா இல்லையா, அல்லாஹ்ட்ட போய் கேளுங்க அப்படின்னு, ஏன் இங்கே வர்றியா, இங்கே அல்லாஹ்கிட்ட போங்க அப்படின்னு. கடைசியாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏகத்துவத்தை கற்றுக் கொடுத்த இஸ்லாத்தை பரிபூர்ணப்படுத்திய அந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, வாங்க வாங்க வாங்க, அதுக்குள்ளால் தான் தான் அதுக்குள்ளால் தான் வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் வரவழைத்து அவர்களுக்கு அல்லாஹ்விட கேள்வி கணக்கு கேட்டு சொர்க்கமா நரகமான தீர்ப்பு வழங்கி அதுக்கப்புறம் ஏற்பாடு நடக்கும். இந்த இடத்துல இந்த சபையில முகமது நபிசுடைய அந்தஸ்தை காட்டானா அல்லாஹ், இந்த இடத்துல முகமது நபி அங்கே போங்க அல்லாஹ் கிட்ட போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அப்படி இல்லையே, விலங்கலை நமக்கு. அதாவது ஏதாவது ஒன்று படிச்சுக்கிட்டு முழுமையா இஸ்லாத்தை பற்றி தெரியாம தெரிந்தவங்கள்ட்ட போய் கேட்கணும். அரபிகளில் ஆலிம்கள் இருக்காங்க, அதை படித்து விளங்குனவர்கள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட விளங்கி தெரிஞ்சு அதை பற்றி பேசி அதை பற்றி கேட்டுக்கிறணும். கூகுள்லையும் யூடியூப்லையும் கண்டவன் பேசுகிறவன் என்ன மாதிரி ஆடலாம். இப்போ எனக்கு வந்து ஆலிம்களுடைய தொடர்பு, ஷேகுனாவுடைய தொடர்பு இருக்கிறதுனால அதை பற்றி விஷயங்கள் எனக்கு தெரியும். நல்லவரோட போய் சேருங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா அகூனு மஅ சாதிகீன் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். யார் அதை செயல்படுத்துனீங்க? தொழுகை சொன்னால் தொழுகிறிய, நோன்பு வைக்க சொன்னால் நோன்பு வைக்கிறிய, ஜக்காத்து கொடுக்க சொன்னால் சத ஜக்காத்து கொடுக்குறிய, ஹஜ்ஜி செய்ய சொன்னால் ஹஜ்ஜி செய்கிறிய. இந்த ஆயத்துக்கு எப்போ நீங்கள் வந்து அமலுக்கு கொண்டு வருவீங்க? சாதிக்கீன்களோட இணைந்து இருக்கணும், நல்ல ஆலிம்களோட ஆரிஃபீன்களோடையும் காமிலீன்களோடையும் போய் சேர்ந்து இருக்கணும். அவங்களோட தொடர்பு தான் நம்ம இஸ்லாத்தை பரிபூர்ணப்படுத்தும். சும்மா நாய்கிட்டே பேய்கிட்டே போய் கல இருந்துட்டு இருந்தோம்னா அவர்கிட்ட இருக்கிற சாக்கடையை தான் நம்மகிட்ட வந்து கொட்டுவான். அவர் தெரியாத அவன் அவன் ஜாகில், அவன் ஜாகில்கிட்ட இருக்கிற என்ன விஷயம், முட்டாள்கிட்ட என்ன விஷயம் இருக்குது? ஆலிம்கிட்ட நம்ம படிக்கணுமா இல்லை ஜாகில்கிட்ட போய் படிச்சுக்கணுமா? அது கம்பேரிஷனுங்கிறது அல்லாவுக்கு எப்படி இணை இல்லையோ அது போல எல்லா விஷயத்துலையும் தாயும் தாரமும் ஒன்றா, எல்லாம் பெண் தான். தாயும் தாரமும் ஒன்றா. தாய்க்கு கொடுக்கக்கூடிய மரியாதை நம்ம கொடுக்கணும், தாரத்துக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை நம்ம கொடுக்கணும். தாயை போல தாரத்தை உண்டாக்கக்கூடாது, தாரத்தை போல் தாயை நம்ம நம்ம வந்து புழங்கக்கூடாது. அந்த கம்பேரிசன் உங்களுக்கு தெரியுதுல? எல்லாம் பெண் தான். மகளுக்கு கூடிய மகளுக்கு மகளுக்கு கொடுக்கக்கூடிய பாசத்தை மகளுக்கு கொடுக்கணும், தாரத்துக்கு கொடுக்கக்கூடிய பாசத்தை தாரத்துக்கு கொடுக்கணும், தாய்க்கு கொடுக்கக்கூடிய பாசத்தை தாய்க்கு கொடுக்கணும். அவங்க கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை நம்ம கொடுக்கணும். தாயை பற்றி தந்தையை பற்றி அல்லாஹ் தஆலா மிக கடுமையாக சொல்லியிருக்கான். இணை வைப்பதுக்கு அப்புறம் அடுத்து ஒரு பெரிய பாவம்னா பெற்றோரை நம்ம நோவினை செய்கிறது தான். இப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கும் பொழுது நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணும் இஸ்லாத்தில். அதனால் கவனமாக இஸ்லாத்தில் நம்ம வாழ்ந்து எது ஷிர்கு, எது குஃபுரு, எது நிஃபாக்கு, எது பித்அத்து, இது எல்லாம் நம்ம இர்த்திதாத்து எது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம நிறைய படிக்கணும். ஈமான்னா என்ன, இஸ்லாம்னா என்ன, இஸ்லாம்னா என்ன, இஸ்லாமும் ஈமானும் ஒன்றா, இஹ்சான்னா என்னது, தக்குவானா என்ன, தௌஹீதுனா என்ன, எல்லாத்தையும் படிக்க வேண்டியிருக்கு.
சும்மா ஒரு லைன்ல சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. இஸ்லாம்ங்கிறது ஒப்புக்கொள்வதும் வழிபடுவதும். எதை ஒப்புக்கொண்டோம்? அல்லாஹ்வையும் ரசூலையும் ஒப்புக்கொண்டோம், அவருடைய போதனைகளின்படி நம்ம வழி வழி நடக்கிறோம். சும்மா ஒரு வார்த்தைகளை சொல்லக்கூடிய விஷயம் இல்லை, அதுக்கு ஆழமான விஷயங்கள் இருக்குது. சரி, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் இஸ்லாத்தை பரிபூர்ணமாக விளங்கி இஸ்லாம் ஈமான்னா என்ன அப்படின்னு தெரிந்து அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அல்லாஹ் அல்லாஹ்வை பற்றி படிக்க வேண்டும். அல்லாஹ்வை பற்றி படிக்கணும் ஒரு லைனில் படித்து முடிச்சிடலாமா? அல்லாஹ்னா அல்லாஹ் ஒருவன் நம்ம படிச்சுட்டு போயிடலாமா? அல்லாஹ் பற்றி படிக்கிறது ஆ கோடி இருக்குது, ஒரு துளி அளவு கூட நம்ம படிக்க முடியாது. அல்லாஹ் அவ்வளோ விஷயம், அல்லாஹ்வை பற்றி படிக்கணும் அவ்வளோ விஷயம். கெமிஸ்ட்ரி இருக்குங்க, கெமிஸ்ட்ரியில் எவ்வளோ விஷயம் இருக்குது, மேக்ஸில் எவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு ஒரு லைனில் நீங்கள் உட்காந்து கூட்டல் மட்டும்தான் மேக்ஸா, கழித்தல் மட்டும்தான் மேக்ஸா, ஹெச் டூ ஓ மட்டும் படிச்சுட்டா கெமிஸ்ட்ரி முடிஞ்சிருச்சா? என்னங்க அதுக்கே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அல்லாஹ் பற்றி படிக்கிற ஒரு லைனில் படிச்சுட்டு போயிடலாமா? அல்லாஹ் பற்றி படிக்கிறக்கூடிய ஞானங்கள் நிறைய இருக்குது. மன் அரஃப நப்சஹு ஃபக்கத்து கால ரப்புக்கு, தன்னை அறிந்தவன் தன் ரப்பை அறிந்தான் அல்லாஹ் நபிசுல்லாசன் சொல்கிறாங்க. அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியுமா? ரஹ்மானை பற்றி அறிந்தவரிடம் கேளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். ரஹ்மானை பற்றி அறிந்தவரிடம் கேளுங்கள்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம போய் தேடணுமா? அறிந்தவர் யாருன்னு போய் தேடணுமா? அல்லா அல்லாஹ் பற்றி தெரிஞ்சவங்க யாருன்னு போய் தேடணுமா? இதுக்கெல்லாம் எப்போ நம்ம அமல் செய்ய போகிறோம்? இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் அல்லாஹ் பற்றி தெரிவதற்கு, அல்லாஹ் பற்றி விளங்குவதற்கு, இஸ்லாத்தை பற்றி முழுமையாக தெரிவதற்கு, ஈமான்னா என்னன்னு அந்த சுவையை அறிவதற்கு, தக்குவானா என்ன, இஹ்சான்னா என்ன, தௌஹீத்னா என்னன்னு தெரிவதற்கு வல்லாஹ் கிருபை செய்யணும். எதையும் கம்பேர் பண்ணக்கூடாது. அது அது அதுதான், எதையுமே கம்பேர் பண்ணக்கூடாது. அது அது அந்தந்த தரச்சாவில் அதை அதை வைக்கணும். தங்கம்னா தங்கத்தை வைக்க வேண்டிய இடத்துல தங்கத்தை வைக்கணும், வெள்ளி வைக்க வேண்டிய இடத்துல வெள்ளி வைக்கணும், சில்வர் செம்பு எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கிற வேண்டியது. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.